அக்கா ஓடியாந்து ஓடியாந்து இடிக்குது அடி அம்மா. ஐயோ மாதவா.
இந்த பில்டிங் மட்டும் தங்கா, இந்த பில்டிங் மட்டும்தான் வலி எடுக்குமா இல்ல பில்டிங் பில்டிங் நோவுமா?
அக்கா தெரியலையா அக்கா?
யாருக்கு தெரியும்?
ஏண்டா எங்களால் பாதை தாங்க முடியவில்லை. யாருன்னா மருத்துவ கழிவு இருந்தா அழைச்சிட்டு வாப்பா.
நான் கூப்பிட்டு.
என்ன வழி நம்ம முன்னாடி
ஓகே, ஒரே ஊசியில வெளியே வந்து இது
சனி.
ஓகே. ஏ பட்டியோ இருக்குமா போடுமானே தெரியல. இது வந்து என்ன பண்ண போதோ? ஓ சஞ்சிகவியோ,
ஓ பட்டி ஓ பட்டின்னு ஓயாம ஊமிங்கிறவன்
என்ன புரியல தெரியலையா?
தெரியலடா கண்ணா.
நான் தான் நாட்டம் நடு பையன்.
டேய் டேய் பேர புள்ள, நீ ஏன் நாட்டாவிட்டு நடுப்புல இருக்கிற புள்ளையா நீ?
ஓ ஆ நடுப்புற இல்லைம்மா, நடு பையன்.
ஏன்டா என்ன சம்மா ஹோமிங்கிற?
ஏப்பா ஏம்மா, நான் அது கோப்பில்லடி அம்மா, மகாராணி அம்மா ரெண்டு பேரும் கர்ப்ப வேதனையில துடிக்கிறாங்க.
அப்படியா? ஏன்டா அவளுக்கு கருவு ஏறி போறானுங்க?
துணுட்டு மதம் சும்மா இருக்க முடியல. மதமேறி போய்க்குது வா, பிரசவம் பார்க்கணும்.
சரி நான் வரேன் வரேன்.
ஆ
தூரத்தில் ரெண்டு கவுரு போட்டு வைடாயப்பா.
ஏன் தூக்கு மாட்டு போறியா? வலியால் துடிக்கிறாங்க வாடி அம்மா.
யாரப்பா
ஓகே
ஓ கேவியா?
தண்ணி கேள்வி.
பார்த்தா என்ன கேவி நிக்கிற?
ஆ
ஆதி காலத்துல நான் இப்படி வெளியே வந்தேன்னா என்ன ஷாக்கா இருப்பேன் தெரியுமா?
ரவுண்டு கட்டுவாங்களா? ஆ
அவ்வளோ பெரிய நேம்போசிங் கிடப்பாங்கடா கண்ணு. டேய் உங்க அப்பா நல்லா இருக்கிறானா போட்டானா?
எங்கள் அப்பன் போய் சேர்ந்துட்டான்.
அப்படியா? உங்க அப்பனுக்கு நான் தான் எடுத்து போய் ஊத்துனா தான், நான் எடுத்து போய் ஊத்துனா தான் அழகா குடிப்பான்.
என்னத்தா
அந்த என்னடா?
ஏம்மா, நீ ஆதியில ஊத்தினியோ ஊத்தலையோ எனக்கு தெரியாது. ஏய், நடுப்பு என்ன நடுப்பு?
ஆமா, ஒரு கேள்விப்பட்டேன்.
என்னது?
ஒரு 3 மாசத்துக்கு முன்ன, 3 மாசத்துக்கு முன்ன கோயம்புத்தூர் சந்தையில மிளகா போட்டு போலீஸ் திறப்பால் அடிச்சாங்களே, எப்படா அந்த
ஆ. ஆ. கேட்டாங்களாங்க? ஏய் கேள்வி, நீ வந்த வேலை என்ன? அங்க வா.
இன்னொன்னு பெருமையா இருக்குதுடா.
என்ன?
ஏடா ராஜா, உங்க ஊர்லயே நீங்க தான் பெரிய சம்சாரி குடும்பம், பெரிய சம்சாரி குடும்பம்.
பெரிய குடும்பம்.
என்ன உங்க அக்கா ஒருத்தி இருந்தா ரொம்ப அழகா இருப்பா குழந்தை.
ம்.
நான் தான் உங்க அம்மாவுக்கு நான் பிரசங்க பார்த்தேன்.
நீ பாத்தியா பிரச்சனை?
ஆ, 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 ஆ.
பிரசங்கமா?
ஆ, ஆ. பார்த்தனே, அழகா வாழ்ந்தா. ஒன்று கேள்விப்பட்டேன்டா பெருமையா.
என்னடியம்மா கேள்விப்பட்டேன் கேள்விப்பட்டேன்.
உங்க பப்செட்டு கரும்பு தோட்டம் இருந்தது, கரும்பு தோட்டத்துக்கு இருள பையன் குடும்பம் இருந்தா இல்லை காவல் வச்சிருந்தீங்களே, அந்த இருள பையன் நீட்டு முட்டாள் உங்க அக்கா உண்மையாவா?
ஆ. வேணாம் அதெல்லாம்.
அப்படியா?
ஆ, போ.
சரி.
ராணி அம்மா பார்க்கலாம்.
ஆ பாட்டி,
ஏன்
ஆ பாட்டி.
பாய்ங்க. என்னடா இன்னொருத்தர் வாங்கடா.